ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் அஞ்சாவதுல அஞ்சு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட கொள்கையை பயன்படுத்தி சர்வசம தன்மையை முடிவு செய்வதற்கான தேவைப்படும் விவரத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் குறிக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொள்கை பாருங்கள். கொள்கை கோணம் பக்கம் கோணம்னு. அப்போ இதில் ரெண்டு கோணம் இருக்கும், ஒரு பக்கம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது நிறைவு செய்கிறதுக்கு இது ஒரு கோணம் அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, இது சென்டரில் இருக்கிறது இது சமமாக இருக்கும் ரெண்டுத்துக்குமே. இது சமமாக இருந்துச்சுன்னா இன்னொரு கோணம் பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்கிறது கோணம் ரெண்டுத்துக்குமே சமமாக இருந்துச்சுன்னா அதாவது கோணம் பக்கம் கோணமுக்கு பொருந்தும். அப்போது இதுக்கு ஆன்சர் இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. இந்த இந்த கோணம் சமமாக இருந்துச்சுன்னா அது கோணம் பக்க கொள்கையை நிறைவு செய்யும். அப்போது கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள ஒரு முக்கோணங்களில் முக்கோணங்களில் ஒரு கோணம் சமம், ஒரு பக்கம் பொதுவானது. ஒரு கோணம் சொல்லியிருக்காங்க, இந்த பக்கம் வந்து பொது ரெண்டுத்துக்குமே. அதுக்கப்புறம் பாருங்கள், எனவே கோணம் பக்கம் கோணம் கொள்கையினை கொள்கையினை நிறைவு செய்ய அந்த பொது பக்கத்தை பொது பக்கத்தை உள்ளடக்கிய மற்றுமோர் கோணம் சமமாக இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். இந்த கோணம் சமமாக இருந்துச்சுன்னா தான் இந்த கொள்கையை இது நிறைவு செய்யும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின். இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்களா? அப்போ கொள்கை பக்கம் பக்கம் பக்கம், அப்போ மூணு பக்கமே சமமாக இருக்கணும். அப்போ இது ஃபஸ்ட் பக்கம் இது சமம், ரெண்டாவது பக்கம் இதுவும் இதுவும் சமம், அப்போ மூணாவது பக்கம் பார்த்திங்கன்னா இது வரும் சமமாக இருக்கும். அப்போது அப்போது இது பக்க பக்க பக்கம் கொள்கையை நிறைவு செய்யும். புரிஞ்சுதுங்களா? இது மூணாவது பக்கத்தையும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் எல்லாம் பாருங்கள்.
கொடுக்கப்பட்ட முக்கோணங்களில் முக்கோணங்களில் இரு ஒத்த பக்கங்கள் பக்கங்கள் சமம். எனவே பக்கம் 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 கொள்கையினை கொள்கையினை நிறைவு செய்ய நிறைவு செய்ய இரு முக்கோணங்களிலும் முக்கோணங்களிலுள்ள மற்றுமோர் மற்றுமோர் ஒத்த பக்கம் சமமாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். இது மூணாவது பக்கம் நம்ம போட்டால இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் இது கேட்டுக்கிறாங்களா? அப்போது இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. செங்கோணம் குத்தான்னா செங்கோம், அதுக்கு அடுத்து அதுக்கு எதிரே உள்ள பக்கம் வந்து கர்ணம்னு வா இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. அப்போ இது சமமாக இருக்கும். அப்போ இந்த கொள்கையை அப்போ தான் நிறைவு செய்யும். படத்தில் உள்ள இரு முக்கோணங்களிலும் முக்கோணங்களிலும் ஒரு பக்கம் பக்கம் பொதுவானது பொதுவானது. அவை செங்கோண செங்கோண முக்கோணங்கள் செங்கோண முக்கோணங்கள். எனவே செங்கோணம் கர்ணம் பக்கம் கொள்கையை நிறைவு செய்ய அவற்றின் அவற்றின் கர்ணங்கள் கர்ணங்கள் சமமாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். அப்போது இது பார்த்திங்கன்னா இது செங்கோணம், இதுக்கு எதிரே உள்ள பக்கம்தான் வந்து கர்ணம்னு சொல்கிறாங்க. இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம். அப்போது இது சமமாக இருக்கும். இந்த மாதிரி குறி போட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா? ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போ அடுத்தது பாருங்கள், நாலாவது கொஷின் இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா? இது கொள்கை, கோணம், பக்கம், கோணம். அப்போ பாருங்கள், இது ஒரு கோணம், இதுக்கு கோணம் சமம், இது ரெண்டு கோணங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டு கோணத்துக்கு நடுவில் தான் ஒரு பக்கம் வரும். அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கம் இருந்துச்சுன்னா இதான் இந்த கொள்கையை இது நிறைவு செய்யும். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இந்த முக்கோணங்களில் முக்கோணங்களில் ஒரு முக்கோணத்தின் ஒரு முக்கோணத்தின் இரு கோணங்கள் இரு கோணங்கள் மற்றொரு மற்றொரு முக்கோணத்தில் முக்கோணத்தில் உள்ள இரு கோணங்களுக்கு இரு கோணங்களுக்கு சமமாக உள்ளது சமமாக உள்ளது. அப்போது கோணம் பக்கம் கோணம் கொள்கையை கொள்கையை நிறைவு செய்ய கோணங்களை கோணங்களை உள்ளடக்கிய உள்ளடக்கிய பக்கம் இரு முக்கோணங்களிலும் இரு முக்கோணங்களிலும் சமமாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். அப்போ இந்த ரெண்டு பக்கம் வந்து சமமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் இந்த மாதிரி படம் கொடுத்துருக்காங்க. கொள்கை பக்கம் கோணம் பக்கம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு ரெண்டு பக்கம் ஒரு சமமாக இருக்குது. அடுத்த இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கம் சமமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குறி போட்டுக்கோங்க. அப்போ இது பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், இந்த அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா அவ்வளோதான். அப்போ பாருங்கள், படத்தில் தரப்பட்ட இரு முக்கோணங்களிலும் முக்கோணங்களிலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் சமமாக உள்ளது உள்ளது. அவற்றின் ஒரு கோணம் ஒரு கோணம் குத்தெதிர் கோணங்களாக குத்தெதிர் கோணங்களாக கோணங்களாக உள்ளதால் சமம். இப்போ எனவே குத்தெதிர் கோணங்கள்லாம் இந்த பாயிண்ட்டை சொல்லுவாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போது எனவே பக்கம் கோணம் பக்கம் கொள்கையை நிறைவு செய்ய சம கோணத்தை கோணத்தை ஒட்டிய மற்றொரு பக்கம் சமமாக இருக்க வேண்டும் சமமாக இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? இந்த கோணம் வந்து சமமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். அஞ்சாவதுல இருந்தது அஞ்சு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?